11ஆவது படிக்கிற புள்ள என் புள்ளைய வந்து 12வது ஸ்பெஷல் கிளாஸ் முடிஞ்சு வர்றதுக்குள்ள என் புள்ளைய போட்டு 25 பேரை அடிச்சே கொன்னுட்டானோமா.
25 பேரை கொண்ட ஒரு ரவுடி கும்பல். ஏன்னா அந்த பட்டீஸ்வரத்தில் கஞ்சா விற்கிறார்கள். கஞ்சாவை பயன்படுத்தி தான் இந்த மாணவர்கள் அநியாயம் செய்கிறார்கள். ஆதாரத்தோடு நாங்கள் நிரூபிக்கிறோம்.
இப்போ இந்நேரம் அவனுங்க வெளியில இருந்தானுங்கன்னு வச்சுங்களேன், நாங்கள் மீடியாட்டையோ யாருக்கிட்டையும் போயிருக்க மாட்டோம், நாங்களே அடிச்சு கொண்டிருப்போம். ஏன்னா அந்த வெறியில இருக்கிறோம் நாங்கள் எல்லாருமே.
3 மணி நேரத்துல
எந்த உதவி செய்ய வேணாம்.
துபாயில இருந்து தனி பிளேட்டு பிடிச்சி வர்றீங்க.
எங்களுக்கு நேரம் கொண்டுடுங்க. 15 பேரையும் எங்களுக்கு நேரம் கொண்டு போட்டுருங்க.
அப்ப எங்க வீட்டுக்குள்ள மட்டும் இதா?
எங்களுக்கு எதுவுமே செய்ய வேணாம்.
அங்க போலீஸ் நல்லூர்ல இருந்து பட்டீஸ்வரம் வரைக்கும் போலீஸ் போடுறது இங்க 2 மணிக்கே பண்ணி எடுத்துட்டு போயிடுவாங்க.
என் புள்ள நான் தடுத்துக்கிட்டு இருக்க மாதிரியே அவன் புள்ள தனியா இருக்கணும். என் ஜென்மத்துக்கு வெளியில வரக்கூடாதுயா.
அடிச்சுக்கிட்டா
சிரிப்பு புள்ளைய விட்டுட்டு உட்காந்துருக்கையா, அழகு புள்ளைய விட்டுட்டு உட்காந்துருக்கையா, என் தங்க புள்ளைய விட்டுட்டு உட்காந்துருக்கையா.
நாங்க சிரிச்சு பார்க்கல, நடப்பு பார்க்கல. விசா கொடுப்பாங்க போஸ்ட்மார்ட்டம் ஆசீர்வாதத்துல அவங்க எரிச்சிருவாங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா?
நானும் நாளா தாங்கிறேயா, நானும் நாளா தாங்கிறேயா.
கொடுத்தா எங்களுடைய நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்க விட மாட்டோம். 4 நாளா மீடியா
என் புள்ள போட்டு 5 லட்சம் கீழே போட்டு மிதிச்சிருக்கானோ ஐயா. அந்த புள்ள செத்த போன புள்ள உயிரோட இருக்கிற கிடந்து வச்சுட்டு இங்க 2 மணிக்கு சொல்றாங்க.
என் புள்ள நான் பள்ளிக்கூடம் அனுப்பிட்டேன். 11 மணி 11ஆவது படிக்கிற புள்ள என் புள்ளைய வந்து 12வது ஸ்பெஷல் கிளாஸ் முடிஞ்சு வர்றதுக்குள்ள என் புள்ளைய போட்டு 25 பேரை அடிச்சே கொன்னுட்டானோமா. அங்கேயே துவண்டு விழுந்து பட்டிச்சார ஜிஹெச்சில் எல்லாருமே அள்ளி கொண்டு போட்டாங்கம்மா. அங்கே முடியல எனக்கு கும்போணம் ஜிஹெச்சுக்கு போனேன், அங்கேயும் முடியாதுன்ட்டாங்க. யாருமே பிரைவேட்ல வச்சு பார்ப்போம் வேணும்னு நாங்கள் அருளுக்கு அந்த அன்புக்கு போனேன். அன்புலேயே முடியல, அன்புலேயே முடியலன்னு சொல்லிட்டு நான் காமலட்சுமிக்கு வந்தேன். அங்கேயும் முடியல ஐயா.
அன்புல முடியலன்னு எங்க நைட்டு சொல்லலை, எங்கள்கிட்ட காலமா
இல்லம்மா, இப்ப என்னம்மா, இப்ப என்ன ஆச்சு? டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க? போலீசார் வந்து என்னம்மா சொல்லியிருக்காங்க? போலீஸ் தரப்பு.
போலீஸ் எல்லாம்
ஒன்றும் சொல்லலை சார்.
4 நாள் ஆயிடுச்சு சார். நீயோட இது வரைக்கும் ஒரு மந்திரியோ ஒரு கலெக்டரோ யாருமே அரசியல்வாதிகளோ சென்னை வரைக்கும் இந்த செய்தி சென்று விட்டு தமிழ்நாடு முச்சூடும். ஆனால் யாருமே வந்து இதுக்கு ஒரு ஆறுதலோ அன்புமணியை தவிர யாருமே எதுவுமே சொல்லவே இல்லை. 3 ஆஸ்பத்திரி கொண்டு வந்து 4வது ஆஸ்பத்திரியில் என்ன காமாட்சியில் வச்சு ஆப்ரேஷன் பண்ணி மெடிக்கல் கொண்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. மெடிக்கல் கொண்டு வந்து சொல்லணும்னா நேற்று கொண்டு வந்தாச்சு. நேற்று தானே, நேற்று கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்தோன்னா நேற்று முச்சூடு வச்சிருந்து நைட்டு 2 மணிக்கு இறந்துட்டாரு. உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடியை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு 15 25 பேரை கொண்ட ஒரு ரவுடி கும்பல். ஏன்னா அந்த பட்டீஸ்வரத்தில் கஞ்சா விற்கிறார்கள். கஞ்சாவை பயன்படுத்தி தான் இந்த மாணவர்கள் அநியாயம் செய்கிறார்கள். ஆதாரத்தோடு நாங்கள் நிரூபிக்கிறோம். ஏன்னா 25 பேரை அடித்தது சார்.
ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ஆனால் அவங்க வந்து 15 பேரை தான் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. 5 பேரை தான் உங்கள் மீடியாவிலே காட்டுறாங்க, பாக்கி யாரையும் காட்டவே இல்லை. இவங்க ஏன் 2 மணிக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உடனே பாடியை வாங்கிட்டு போகணும்னு சொல்கிறாங்க?
அதுக்கான விடை எங்களுக்கு கிடைக்கணும். கலெக்டரும் கல்வித்துறை மந்திரி இங்கே தான் இருக்காங்க, கல்வித்துறை மந்திரி, கலெக்டர் இங்கே இருக்காங்க, மாவட்ட கல்வி அலுவலர், தலைமை ஆசிரியர் எல்லாரும் வரணும்.
கல்வித்துறையிலேருந்து அவங்களும் வரல. இது வரைக்கும் 3 நாள் ஆகுது, அவங்க வரவே இல்லை.
வந்து எங்களுக்கான உரிய நீதி கிடைக்கணும். கொலை வழக்கு பதிவு பண்ணப்பட்டது எங்கள் வக்கீல் மூலமாக எல்லா ஆதாரமும் எங்களுக்கு கிடைத்து எங்களுக்கான நீதி இப்போ அவங்களுக்கு அரசாங்க வேலை பணி.
இப்ப என்னென்ன செய்யணும்?
அதான் சொல்கிறோம். இப்போ எங்கள் ஊரிய அவனுக்கு கொலை வழக்கு 15 பேரையும் பதியணும். பாக்கி இன்னும் எத்தனை பேர் அடித்தாங்கிறத வந்து, எத்தனை பேர் அடித்தாங்கிறத ஆதாரத்தை அடித்த மாட்டேக்கிட்டு பாக்கி பேரை கைது பண்ணணும்.
வெளியில வரக்கூடாது அவங்க.
ஏன்னா சம்பந்தப்பட்டவங்கள கைது பண்ணணும்.
சார் அன்னைக்கு வந்து இல்ல இல்ல இருங்க இருங்க நான் சொல்றேன், இருங்க இருங்க
இருமா, பாக்கி சம்மந்தப்பட்டவங்கள கைது பண்ணணும். கைது பண்ணிட்டு எங்களுக்கு வந்து அவங்க குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்கு அரசு வேலை கொடுக்கணும். ஏன்னா 50 லட்சம் நிவாரணம் வழங்கணும். ஏன்னா இதுதான் எங்கள் கோரிக்கை.
சார். அதெல்லாம் வந்து சார்
இதை வந்து எங்கள் கலெக்டர் வந்து கல்வி மந்திரி வந்து எங்களுக்கு வந்து இது உத்தரவாதம் தரணும். தந்தால் தான் நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லி வாங்குவோம்.
இங்க வந்து பார்க்கல சார், இங்க வந்து பார்க்கல. காமாட்சியில வந்து 3 பேர் வந்து 3 சார் வந்து பார்த்துட்டு போனாங்க. நாங்கள் அங்கே போய் ஸ்கூலில் போய் அன்புல பார்க்க முடியாதுன்னு சொன்னோன்னா நாங்கள் நேராக ஸ்கூலில் போய் சொல்லி அதுக்கப்புறம் நைட்டு வந்து பார்த்தாங்க. 3 பேர் வந்து சார் வந்து பார்த்தாங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் தான் போய் சொன்னோம் ஸ்கூலில். அவங்க வந்து நான் பார்த்துட்டு போனாங்க. அதோட சரி, இது வரைக்கும் ஒரு ஃபோன் பண்ணி கூட என்ன ஏதுன்னு அவங்க ஸ்கூல்ல இருந்து விசாரிக்கல. போலீஸ்காரவங்க அங்கே வந்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. இங்கே வந்து இங்கே இருக்கிற போலீஸ்லாம் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணாங்க, எல்லாம் செய்தியெல்லாம் சொன்னாங்க, கேட்டாங்க, எங்களை வந்து வாங்கன்னு சொல்லி எல்லாம் பண்ணாங்க. ஆனால் இதுக்கு மேற்பட்டு இப்போ முடிஞ்சு போச்சு அப்படின்னதுக்கப்புறம் ஒன்றும் எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் எதுவுமே யாருமே எதுவுமே சொல்லவும் இல்லை, எங்களை யாரும் எதுவும் கேட்கவும் இல்லை.
கல்வி அலுவலரோ மாவட்ட கலெக்டரோ யாரும்
இப்ப என்ன செய்யலாம்னு இருக்கீங்க? என்ன எப்படி
வாங்க மாட்டோம் சார், வாங்க மாட்டோம்
அவங்க
எங்களுக்கு சரியான
சார்.
சொன்ன குறைகளை நிறைவேற்றினாதான் வாங்குவோம்.
நீதி கிடைக்க வரையும்.
அரசுக்கு என்ன மாதிரி கோரிக்கை வைக்கிறீங்க?
கலெக்டரும் பள்ளி கல்வி மந்திரி வரணும்.
அரசுக்கு என்ன மாதிரி கோரிக்கைன்னா, எங்கள் பிள்ளைங்கள நாங்கள் இழந்துட்டோம். ஒரு பிள்ளைய நாங்கள் இல்லை, ஒரு பிள்ளைய நாங்கள் இழந்துட்டோம்.
15 புள்ள போகுது.
இனிமேல் பட்டு இந்த மாதிரி ஒரு இழப்பு வராமல் அவங்க நடவடிக்கை எடுத்தாதான் உண்டு. ஏன்னா இப்போ நாங்கள் இழந்துட்டோம். இனிமேல் நாங்கள் போய் அவங்கள்ட்ட ஒன்றும் நாங்கள் எங்களுக்கு பிள்ளைய கொடுங்க நாங்கள் கேட்க முடியாது. இனிமேற்பட்டு எந்த பிள்ளைக்கும் இந்த மாதிரி ஒரு பாதிப்பு வரக்கூடாது.
அந்த புள்ள வெளியில வரக்கூடாது சார்.
அதுக்கு தகுந்தது மாதிரி அங்கே ஒரு ஸ்கூலில் ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
அந்த புள்ள வெளியில வரக்கூடாது.
அது இல்லாமல் இப்போ என்ன பண்ணுறது? அந்த பசங்களை அவனுங்களை கொண்டு போய் இப்போ இந்நேரம் அவனுங்க வெளியில் இருந்தானுங்கன்னு வச்சுங்களேன், நாங்கள் மீடியாட்டையோ யாருக்கிட்டையும் போயிருக்க மாட்டோம், நாங்களே அடித்து கொண்டிருப்போம். ஏன்னா அந்த வெறியில் இருக்கிறோம் நாங்கள் எல்லாருமே. ஏன்னா அந்த பிள்ளை வந்து ஒரு அடாதுடி புள்ள கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் சிரித்து சிரிச்சியே தான் பேசுவானே வழியே ஒரு அவனுக்கு ஒரு பக்கம் காது வேற கேட்காது. அந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அந்த பசங்க வச்சுக்கிட்டானுங்க. அதாவது இந்த பக்கம் பேசுனா தெரியும், இந்த பக்கம் பேசுனா தெரியாதுனால இந்த பக்கத்தில் நின்றுட்டு தான் இந்த பக்கம் அடிச்சிருக்கானுங்க அவனுங்க. அதனால அது வந்து பாதிப்பு எங்களுக்குங்கிறதுனால எதுவும் எங்களால் ஒன்றும் சொல்ல முடியல, கேட்க முடியல எங்களால்.
சார் அந்த சம்பவம் நடந்துட்டு டிவியில் ரிஷ்யூ ஆகிட்டு நேற்று ஃபுல்லாகவும் மதியமே இறந்துட்டான்ட்டு இங்கே இறக்கலைன்னு எங்களுக்கு கம்ப்ளைண்ட்டு. இவ்வளோ தூரம் நடந்திருக்கு. ஒரு அரசு கலெக்டரு கூட இந்த வரைக்கும் தஞ்சை மாவட்ட கலெக்டர் கூட எங்களை வந்து சந்திக்கல.
அதுவே எங்களுக்கு பெரிய மன உளைச்சலாகவே இருக்குது. இந்த பிள்ளையும் கஷ்டத்தை கொடுத்துட்டு பணத்தையும் இழந்து இந்த இடத்துல நாங்கள் தவிச்சிக்கிட்டு நிற்கிறோம். இந்த நிமிஷம் இந்த செகண்டு கூட யாரும் கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு ஒரு செகண்டு கூட சப்போர்ட் இல்லை.
2 மணிக்கு எதுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொன்னாங்க சொல்ல?
அந்த ஒரு 2 மணிக்கு எங்களுக்கு 2 மணிக்கு அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்து நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு நைட்டு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் போலீஸில் நாங்கள் கஷ்டப்பட்டுருக்கோம்.
ராத்திரியோட ராத்திரியா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கு தான் பண்ணாங்களா?
அந்த போலீஸ் அப்போ ஒரு 20-30 போலீஸ் வந்து டேக் ஓவர் பண்ணி அழைச்சிட்டு போயிருக்காங்க, எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எங்கள்கிட்ட இருந்து பாடி எடுத்துகிட்டு போனாங்க. அதையும் நாங்கள் இது தான் ஒரு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு அதிகாரி கூட வரலையே, போலீஸு தான் இருக்காங்க தவிர ஒரு அதிகாரிகள் கல்வித்துறையிலேருந்து ஒரு அதிகாரியோ ஒரு ஃபோனோ எதுவுமே கிடையாது சார்.
நெல்லையில ஒரு அருவாளை கொடை கொடைன்னு சொல்றாங்க, அவ்வளவு பேர் ஆரம்பிச்சு நாங்க மட்டும் என்ன?
ஒரு அமைச்சரோ யாருமே வரல சார். ஒரு முதலமைச்சரே ஒரு ஆறுதல் ஒரு செய்தி சொல்லாமல் இருக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது. அது கவர்மெண்ட் ஸ்கூல் சார். இந்த நடந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இவ்வளோ பிரச்சனையே இருந்திருக்கு. இப்போ அந்த போலீஸும் கூட கவனிக்கல, இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை வந்து கவர்மெண்ட்டு பார்த்து அந்த ஸ்கூலையும் சரி பண்ணணும். திருப்பி உள்ள படிக்கிற பசங்களும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது சார் அந்த ஸ்கூலில்.
அந்த ஊர்ல இருந்து.
சார், நான் வந்து அவன் இப்போ கவியரசனோட ஃப்ரெண்டு நான் பேசுகிறேன் சார். நான் வந்து 12th படிக்கிறோம் சார். அடித்தவங்க வந்து 11th sir. வியாழக்கிழமை ஈவினிங் வந்து எங்களுக்கு ஸ்டடி இருந்ததுனால 5:30க்கு விட்டாங்க. 11th பசங்களுக்கு ஸ்டடி கிடையாங்கிறதுனால 4:30க்கே விட்டுட்டாங்க சார். 4:30க்கு விட்டவங்க அவங்க வீட்டுக்கு போகாமல் எங்களை அடிக்கணுங்கிற பிளானுக்காக ஒன் ஹவர் வெயிட் பண்ணி நாங்கள் வெளியே வரத்துக்குள்ளே அவங்க வீட்டில் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு எங்களை வந்து வம்பிழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். நாங்கள் பஸ் ஸ்டாண்ட் வரப்போ நாங்கள் ஒரு 6 பேர் தான் சார் இருந்தோம். அவங்க ஒரு 25 பேர் இருப்பாங்க சார். 25 பேர் வந்து அடித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். அப்போ அந்த கவியை வந்து கட்டையால் அடிச்சிட்டாங்க சார் மண்டையில். அவன்கிட்ட ஒரு 15 பேர் 20 பேர் அவனே அடிச்சிட்டு இருந்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு தடுத்து பார்த்தா எங்கள் மேலேயும் அடி விழுந்துச்சு. அதுக்கப்புறம் அவன் விக்ஸ் வந்து கீழே படுக்கும்போது படுத்துட்டான். அதுக்கப்புறம் எல்லோரும் ஓடிட்டாங்க. அவனை அழைச்சிட்டு ஆஸ்பத்திரி பட்டீஸ்வரம் ஜிஹெச்சுக்கு அழைச்சிட்டு போனோம். அங்கே வந்து அவங்க அப்பா அம்மாக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க வந்து கும்பகோணம் ஜிஹெச்சுக்கு அழைச்சிட்டு போனாங்க. அங்கேருந்து தான் மாற்றினது அன்புக்கு மாற்றினாங்க. அப்புறமேலு அன்றைக்கி போய் பார்த்தா நல்லா தான் இருந்தால் பேசினான். அதுக்கப்புறம் காலையில் சீரியஸ் ஆகிட்டு அவனை வந்து காமாட்சிக்கு மாற்றினாங்க.